நைனா, ஏன் எதுக்கெல்லாம் கேட்காதீங்க, என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாளைக்கு லீவு.
சரி போட்டுறேன்.
என் பொண்ணு இது வரைக்கும் யாரை பத்தி விசாரிச்சதே இல்ல, இப்ப ஆரம்பிச்சிருக்கிறா. ஆமா, உங்க எம்டி ஆள் எப்படி?
Super type. ஏன் கேக்குற?
ஒண்ணும் இல்லை, சும்மா இந்தாங்க, இதெல்லாம் பாருங்க பாருங்க.
சும்மாவா?
இவ்வளவு அசிங்கமா உங்களை பார்த்திருக்கவே மாட்டீங்க.
அவ்வளவு வாதங்கம்மா.
ஒட்டகத்து கட்டிக்கோ. Excuse me sir.
Yes, come in
Sir,
please.
sir, உங்ககிட்ட ஆதி காலத்துல இருந்தே வேலை பார்த்துட்டு இருக்காரே உங்க மேனேஜர், அவர் இல்லைன்னா இந்த கம்பெனியே இல்லைன்னு சொல்லுவீங்களா?
ஆமா.